இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செலினா ஜெட்லியோட தம்பி தான் மேஜர் விக்ராந்த் ஜெட்லி. செலினா ஜெட்லி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஃபெமினா மிஸ் யூனிவர்ஸில் நான்காம் பட்டம் உலக அழகி பட்டம் பெற்றவர் தான். இவருடைய தம்பி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் ஒரு ப்ரைவேட் கான்சலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ கடந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து இப்போ கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாதங்களுக்கு மேலே யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் இவரை தடுப்பு காவலில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இவரை கைது பண்ணி வச்சுருக்காங்க. இவருக்கு எந்தவித குடும்பத்தோட இவருக்கு தொடர்பும் இது வரைக்குமே இல்லை. இவருக்கு எந்த குற்றச்சாட்டின் கீழே இவரை கைது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்கிளியர் ரிப்போர்ட்ஸ் தான் இவர் மேலே. இதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மினிஸ்டர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்துட்டு ஒரு நோடல் ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு லீகல் எய்டுக்கான அனைத்து வசதிகளையும் செய்து தரதா சொல்லியிருக்காங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாகிஸ்தானில் இந்தியன் நாவல் கமாண்டர் ஒருத்தர் குல்பூஷன் யாதவ்ன்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா ஈரானில் வந்துட்டு ப்ரைவேட் கான்சலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப உளவு பார்த்த குற்றச்சாட்டுக்காக பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ மற்றும் பாகிஸ்தான் ஆர்மி அரெஸ்ட் பண்ணி இன்னமும் அவங்கள ஜெயிலில் தான் வச்சுருக்காங்க. எக்ஸ் ஆர்மி பர்சன்.